ஆர்ப்பாட்டம் மிக அருமையாக நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய மாவட்டமும் மத்திய சென்னை மாவட்டமும் வட சென்னை மாவட்டம், தென் சென்னை மாவட்டம் அன்றும் இணை- இணைந்து இந்த மாபெரும் கண்டன போராட்டத்தை அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஜெகஜீவன் ராம் அவர்களுடைய தலைமையில ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது. மாநில நிர்வாகிகள் அனைவர்களும் வந்து பங்கேற்றிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றியை சொல்றோம். அனைத்து பிரஸ், காவல்துறை எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததற்காக மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அமைப்பின் சார்பாக அனைவரும் வந்திருக்காங்க. மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை மாவட்டத்திலிருந்து. இது வந்து இந்த சென்னையினுடைய ஒருங்கிணைந்த மண்டலத்தினுடைய ஒரு செ- செயல்பாடாக தான் செயல்பட்டிருக்குது. அடுத்ததாக நம்மளுடைய முனைப்பு டாக்டர் வண்ணை ஏ ரவி அவர்களினுடைய தலைமையில மாநிலம் முழுவதும் மிக சிறப்பான கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்வோம் என்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ச- நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில தலைவர் அருள் ஜோதி அவர்கள். நன்றி.